ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இதை எல்லாம் என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இவனை ஏதாவது சொல்லுங்க புத்திரனதை அங்கே ஓடுறான் பாரு. ஆ, இது என்ன விளையாட்டு தங்கம்?
கொக்கோ.
கொக்கோவா? எனக்கு கொக்கோ கோலா தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கொக்கோங்கிறீங்க.
டாடி கொக்கோ தான் டாடி விளையாட்டு.
நாங்கள் இந்த விளையாட்டு விளையாண்டுங்க, ஆனால் அது சின்ன வயசு. அப்புறம் அந்த அஞ்சாங்கல்லாம் விளையாண்டோம். அப்புறம் இது என்ன நொண்டி அடிப்பாங்களா, அது என்ன விளையாட்டு?
நொண்டிகாரன்.
நொண்டிகாரம்மா. பாருங்க எப்படி விளையாடுறாங்க.
முது
நம்மளாம் அந்த வயசை கடந்துட்டுங்க. நீலாம் வந்து கம்முன்னு வீட்டில் இருக்கணும். ஏதாவது கீழே கீழே விழுந்துட்டா நம்மளுக்கு சோறு போடுறதுக்குலாம் ஆள் ஆள் இல்லைங்க. இப்போ சாப்பாடெல்லாம் போட மாட்டேங்கிறாங்க. இதில் வேறு கீழே விழுந்துட்டா சாப்பாடெல்லாம் கிடைக்காதுங்க. இன்னும் பரிச்சையும் கூட முடிக்கலைங்க பாப்பாவுக்கு. சஞ்சனாக்கு என்ன ஆட்டம் போடுற பாருங்க. ம், ஒரே ஜாலி தான். ஏ நீ ஏறினீன்னா அவன் எலும்பு கீது உடஞ்சி போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது?
ஏ தப்பு இப்படி.
ஆ ஏ அதான் சொல்லு, ஆய் சொல்கிறான். ஆ பெரிய பாப்பா நீ விளையாடலையா?
இல்ல டாடி.
நீ விளையாண்டேன்னு நான் வெளுத்துருவேன்ல. பப்ளிக் பரிட்சை வச்சுட்டு விளையாடுற ஆசை பாருங்க. எங்கள் பாப்பா பப்ளிக் பரீட்சை இன்னும் முடியவே இல்லை. எப்போ எத்தனை பரீட்சை முடிஞ்சிருக்கு?
ரெண்டு
ரெண்டு பரீட்சை முடிஞ்சிருக்குங்க. இன்னும் முடியணும். ஆறு பரீட்சையா அஞ்சா?
மூணு பரிச்சை முடியணும் இன்னும்.
இன்னும் மூணு பரீட்சை முடியணுங்க. முடிஞ்சு அந்த ரிசல்ட் வரணும். மார்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவளுக்கு இருக்குதுங்க கச்சேரி. நான் பார்க்கறது தாங்க சாதுவாக இருப்பேன். கோபம் வந்தால் கேளுங்க, எங்கள் பாப்பா கேளுங்க, கோபம் வந்தால் என்ன பண்ணுவேன்னு கேளுங்க.
ஆ டாடி.
சஞ்சனா ஹாய் சொல்லிடு. ஆ
இப்படிதான் இப்படிதான்
எல்லாம் ஹாய் சொல்லிட்டு போங்க, பாத்ரூம் போங்க.
டாடி.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் லீ இப்போவே இப்படின்னா இன்னும் எக்ஸாம்லாம் இருக்குது. இப்போவே இப்படின்னா நீ வந்து லீவ் விட்டாங்கன்னா சொல்லவே முடியாது. இந்த இந்த பருவத்தில் விளையாடணும். நான் நான் சின்ன வயசில் இதெல்லாம் விளையாண்டேன். என் பொண்ணுகளும் விளையாடுறாங்க. இப்போ இந்த செல்லு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்பு, அப்புறம் டிவி இதெல்லாம் வந்தனால இந்த விளையாட்டு அப்படியே மறந்து போச்சு. நீ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுத்தா உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக இருக்குங்க, புத்துணர்ச்சியாக இருக்குங்க. நீ எடுப்ப, நான் ரிவர்ஸ் பண்ணுவேன், நீ அந்த பக்கம் போ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாடி ஜாலியாக விளையாடுறாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.